Welcome friends and welcome to Iswar crime story. Karnataka மாநிலம் பெங்களூர்ல கேஜி நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த கேஜி நகர் ஊருக்கு பக்கத்திலேயே பிருந்தாவன் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அந்த பிருந்தாவன் நகர்ல ரஞ்சிதா அப்படிங்கிற இருபத்தி நாலு வயது பெண் வந்து அவங்க கணவரோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரஞ்சிதாக்கு இருபத்தி நாலு வயது ஆகுது. அவங்க கணவர் கார்த்திக்கு இருபத்தெட்டு வயது ஆகுது. கார்த்திக் அதே ஊர்ல ஆட்டோ டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரஞ்சிதா அன்னைக்கு காலையில பதட்டமா கேஜி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க வந்து இருபத்தொன்பதாம் தேதி நைட்டு தன்னுடைய கணவர் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு வேலைக்காக போனாங்க. அதாவது எப்பவுமே அவருக்கு நைட் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும். அதனால நைட்ல ஆட்டோ ஓட்டுறதுக்காக ஆட்டோவை எடுத்துக்கிட்டு போனாரு. இருபத்தொன்பதாம் தேதி நைட்டு போனவர் இது வரைக்குமே வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது சரியா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ரஞ்சிதா. அப்ப போலீஸ் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க, உங்க கணவர் எத்தனை மணிக்கு வெளியே போனாருன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ரஞ்சிதா என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய கணவர் எப்பவுமே நைட் ஷிஃப்ட்ல ஆட்டோ ஓட்டுவாங்க. நைட்டு ஃபுல்லா ஆட்டோ ஓட்டிட்டு காலையில ஆறு மணிக்கு தன்னுடைய வீட்டுக்கு வந்துருவாங்க. இதே மாதிரி தான் இருபத்தொன்பதாம் தேதி நைட்டும் கிளம்பி போனாரு. எப்பவும் போலதான் வேலைக்கு போயிருக்காரு. காலையில திரும்பி வந்துருவாருன்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா முப்பதாம் தேதி காலையில வரையுமே அவர் வீடு திரும்பல. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் அவரை நான் எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்தேன். ஆனா அவர் எங்க போனாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவருடைய ஃபோனுக்கு ட்ரை பண்ணாலும் ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃப்னே வருது. அதனால தன்னுடைய கணவரை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேஜி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதை கேட்ட போலீஸும் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கிட்டு நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றோம்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. உடனே ரஞ்சிதாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ரஞ்சிதாவோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த போலீஸ் ரஞ்சிதா கிட்ட உங்களுக்கு யாராவது எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரஞ்சிதா எங்களுக்கு அந்த மாதிரிலாம் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துச்சா, ஏதாவது சண்டை வந்துச்சான்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கறாங்க. அதுக்குமே ரஞ்சிதா அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எந்த சண்டையுமே வரல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கார்த்திக்கு என்னாச்சு அப்படிங்கிறது போலீஸ்க்கு சுத்தமா புரியல. அதனால அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அது மூலியமா ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அப்பவும் போலீஸ்க்கு பெருசா எதுவுமே தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அதாவது கார்த்திக் வீட்ல கார்த்திகோட நண்பர் ஒருத்தர் தங்கி இருந்தாரு. கார்த்திக்கும் அவரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் ரஞ்சிதா இந்த மாதிரி ஒருத்தர் தன்னோட வீட்டுல தங்கி இருந்ததை பத்தி எதுவுமே போலீஸ் கிட்ட சொல்லல. இருந்தாலும் இதை போலீஸ் பெருசா எடுத்துக்கல. கார்த்திகோட நண்பரோட பேரு சஞ்சு. சஞ்சுக்கும் இருபத்தி நாலு வயதாகுது. கார்த்திக்கும் சஞ்சுவும் நல்ல நண்பர்களா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே சொல்றாங்க. இதனால கார்த்திக் எங்க போயிருப்பாருன்னு சொல்லிட்டு சஞ்சுக்கு கண்டிப்பா தெரியும். கார்த்திக் சஞ்சுவை தன்னுடைய வீட்லயே தங்க வச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சஞ்சுக்கு தெரியாம அவர் எங்க போயிருப்பாரு? அதனால அவர் எங்க போயிருப்பாருன்னு சொல்லிட்டு சஞ்சுக்கு தெரியும்னு சொல்லிட்டு போலீஸ் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. சஞ்சுவும் ஒரு ஆட்டோ டிரைவர் தான். அதனால அவர் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க இடத்துக்கே போறாங்க. அங்க சஞ்சுவை பார்த்து விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ போலீஸ் உங்களோட நண்பர் எங்க போனாரு? அவரை காணோம்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்களும் அதே வீட்டில் தான் தங்கி இருந்தீங்க. நீங்களும் கார்த்திக்கும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியாம கார்த்திக் எங்க போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லா கேள்விகளுக்குமே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்க ஆரம்பிச்சிருக்காரு சஞ்சு. இதை போலீஸும் கவனிக்கிறாங்க. இதன் மூலியமா இவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அதை போலீஸ் கிட்ட அவர் மறைக்கிறாருன்னு சொல்லிட்டு போலீஸ் நினைக்கிறாங்க. இப்படியே போலீஸ் சஞ்சு கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சஞ்சு என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய நண்பர் வீட்டில தான் தங்கியிருந்தேன். நாங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா தான் இருந்தோம். எப்பவுமே அவரு நைட் ஷிஃப்ட்ல தான் ஆட்டோ ஓட்ட போவாங்க. அதே மாதிரி தான் இருபத்தொன்பதாம் தேதியும் ஆட்டோ ஓட்டுறதுக்காக போயிருந்தாரு. ஆனா அவரு அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. மத்தபடி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இவர் மேல சந்தேகமே இருந்தாலும் போலீஸ் அவரை அப்படியே விட்டுட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ரஞ்சிதா சஞ்சு அவங்க வீட்டுல தங்கியிருந்த விஷயத்த மறைச்சிருந்தாங்க. இதை பத்தி கேட்கறதுக்காக திரும்பவும் ரஞ்சிதாவோட வீட்டுக்கே போலீஸ் போகிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் ரஞ்சிதா வீட்டுல இல்ல. ரஞ்சிதா எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல போலீஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் கார்த்தியோட சிஸ்டர் அங்க வந்திருக்காங்க. கார்த்திகோட சிஸ்டர் பேரு கீதனா. அவங்க வந்து போலீஸ் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரஞ்சிதாக்கும் அவங்க வீட்டுல நண்பரா தங்கிட்டு இருந்த சஞ்சுக்கும் ஒரு தவறான பழக்கம் இருக்கு. இதுக்கப்புறம் தான் தன்னுடைய அண்ணனை காணோம், அவருக்கு ஏதோ ஆயிருக்கு. இதுக்கப்புறம் தான் எங்க அண்ணனை காணோம், எனக்கு என்னமோ ரஞ்சிதா மேலதான் டவுட்டா இருக்கு. ரஞ்சிதா தான் பிளான் போட்டு எங்க அண்ணனை ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸோட விசாரணை ரஞ்சிதா பக்கம் திரும்ப ஆரம்பிக்குது. ஆனா போலீஸ்க்கு ரஞ்சிதா மேல டவுட் வந்ததுக்கு அப்புறம் ரஞ்சிதா ஆள் இல்ல, அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. உடனே போலீஸ் அதிகாரிகள் ரஞ்சிதாவோட போனை ட்ராக் பண்ணி பாக்குறாங்க. அவங்களோட போன் சிக்னல் இப்ப எங்க இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா ரஞ்சிதா கிளவரா போனை ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க. இதனால போலீஸ் கண்டிப்பா ரஞ்சிதா போனை ஆன் பண்ணுவாங்க, நம்ம தொடர்ந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோனை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்க, இப்ப சஞ்சுவை விசாரணை பண்ணலாம்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. ஏன்னா போலீஸ்க்கு இப்போதைக்கு சஞ்சு மேலதான் டவுட்டா இருக்கு. அதனால போலீஸ் உடனடியா சஞ்சுவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு சஞ்சுவை அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்பதான் சஞ்சு நடந்த மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் முதல்ல சொன்ன விஷயமே, என்னுடைய நண்பரான கார்த்திகை நான் தான் கொலை பண்ணேன். நான் மட்டும் இல்ல, என்னுடைய சொந்தக்கார பையனும் சேர்ந்து தான் கொலை பண்ணோம். அவரை கொலை பண்ணி புதர் பகுதியில வீசிட்டோன்னு சொல்லிட்டு சாதாரணமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட போலீஸ் ஆடி போயிட்டாங்க. இதை விட இதுக்கப்புறம் அவர் சொன்னதை கேட்டுதான் ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா தன்னுடைய கணவரை கொல்றதுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே ரஞ்சிதா தான். ரஞ்சிதாவும் சஞ்சுவும் சேர்ந்து தான் அவரை தீர்த்து கட்டுறதுக்காக பிளான் போட்டிருக்காங்க. ரஞ்சிதாவே தன்னுடைய கணவரை கொன்னுட்டு அவரை காணோன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ போலீஸ் தொடர்ந்து ரஞ்சிதாவை தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சிக்னல்ல அவங்க ஃபோன் வந்து ஆன் ஆகிறத பாக்குறாங்க. உடனடியா போலீஸ் அதிகாரிகள் அந்த லொகேஷனுக்கு போறாங்க. அங்க இருந்து ரஞ்சிதாவையும் கைது பண்ணியிருக்காங்க. சஞ்சுவை போலீஸ் நெருங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க காணாம போயிருக்காங்க. ஒருவேளை சஞ்சுவை பிடிச்சிட்டா நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு தான் ஆள் எஸ்கேப் ஆயிருக்காங்க. இப்ப செல்போனோட சிக்னலை வச்சு போலீஸ் அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க. ரஞ்சிதாவையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து மூணு பேர்த்தையுமே தனித்தனியா உட்கார வச்சு அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்பதான் இந்த கொடூர கொலை எதுக்காக நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்துச்சு. இந்த கொலை எப்படி பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, என்ன காரணம், இது எல்லாத்தையுமே ரஞ்சிதா அவங்க வாயாலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லியிருக்காங்க. ரஞ்சிதா போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. ரஞ்சிதா கார்த்திக் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல திருமணம் ஆயிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு ரெண்டு பேத்துக்குமே மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் இவங்க லைஃப் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. கார்த்திக் அதே பகுதியில ஆட்டோ டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் இவங்களோட லைஃப் வந்து நார்மலா போயிட்டு இருக்கு. அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நண்பரை மீட் பண்றாரு. கார்த்தி ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க அதே பகுதியில சஞ்சுவும் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தாரு. ரெண்டு பேருமே ஆட்டோ ஓட்டுறதுனால அடிக்கடி இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. நிறைய இடங்களுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இவங்க ரெண்டு பேரும் நட்பாக ஆரம்பிக்கிறாங்க. நாளுக்கு நாள் இவங்களோட நட்பு அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே போயிட்டு இருந்திருக்கு. இப்ப கார்த்திக் சஞ்சு ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்களா மாறிட்டாங்க. அப்ப கார்த்திக் யதார்த்தமா சஞ்சு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப சஞ்சு சொன்னதை கேட்டு கார்த்திக் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்படி சஞ்சு என்ன சொன்னார்னா, சஞ்சு வந்து வாழ்க்கைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவர் ஓட்டிட்டு இருக்க அந்த ஆட்டோவுக்கு கூட அவர்னால சரியா வாடகை கொடுக்க முடியல. அது மட்டும் இல்ல, சஞ்சுக்கு குடும்பம்னு சொல்லிட்டு யாருமே இல்ல. அவரு பக்கத்துல ஒரு ரூமை தான் வாடகைக்கு எடுத்து அங்க தங்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே நெருங்கி பழகுனதுக்கு அப்புறம் தன்னுடைய நண்பரான கார்த்திக் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட கார்த்திக் ரொம்பவே வருத்தப்படுறாரு. உடனடியா அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம, நீ என்னுடைய வீட்டுல வந்து தங்கிக்கோ, அது மட்டும் இல்லாம நீ ஓட்டிட்டு இருக்க ஆட்டோவை விட்டுரு, என்னுடைய ஆட்டோவே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதை ஃபர்ஸ்ட் சஞ்சு கிட்ட சொல்லும் போது சஞ்சு அதுக்கு ஒத்துக்கல. உனக்கு மேரேஜ் ஆயிருச்சு, நான் எப்படி உன்னோட வீட்டுல வந்து தங்க முடியும்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் கார்த்தி, நம்ம நட்பை பத்தி என்னுடைய மனைவிக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எங்க வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சஞ்சுவை ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் சஞ்சு சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் மாசத்துல அவங்களோட வீட்டுக்கே போயிருக்காரு சஞ்சு. உடனே கார்த்திகோட வீட்லயே தங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு கார்த்திகோட மனைவியும் எந்தவித ஆட்சேபனையுமே சொல்லல. உடனே சஞ்சுக்கு அங்க தங்குறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதனால தொடர்ந்து தன்னுடைய நண்பன் வீட்லயே தங்க ஆரம்பிக்கிறாங்க. மேலும் கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, பகல்ல நீ ஆட்டோ ஓட்டு, நைட் டைம்ல நான் ஆட்டோ ஓட்டுறேன். ஒரே ஆட்டோ தான் இருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி ஓட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இந்த இடத்துல தான் கார்த்திக் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அதே மாதிரி பகல்ல சஞ்சு ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வருமானத்தை கூட தன்னுடைய நண்பர்கிட்ட அவர் கொடுக்கறது இல்ல. கார்த்திக் என்ன சொல்லிட்டாருன்னா, உனக்கு கிடைக்கிற பணத்தை நீ சேவிங் பண்ணு, அந்த பணத்தை வச்சு நீ விரும்புறத வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிடுறாங்க. மேலும் கார்த்திகோட வீட்டுல தங்குறதுக்கு அவர் எந்தவித வாடகையுமே வாங்கல. தன்னுடைய உயிர் நண்பனா அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இதே மாதிரி கார்த்திகை சஞ்சு நினைக்கல. கார்த்திக் சஞ்சுக்கு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணியுமே சஞ்சு வந்து கார்த்திகை ஒரு உயிர் நண்பனா நினைக்கவே இல்லை. மேலும் சஞ்சுக்கு எப்பெல்லாம் காசு தேவைப்படுதோ அப்பெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்திருக்காரு கார்த்திக். இந்த மாதிரி தன்னுடைய நண்பரை உயிருக்கு மேல நம்பிட்டு இருந்தாரு கார்த்திக்.
ஆனா சஞ்சு அப்படிப்பட்ட நண்பருக்கே துரோகம் செய்ய ஆரம்பிச்சாரு. நைட்ல கார்த்திக் ஆட்டோ ஓட்ட போனதுக்கு அப்புறம் அவங்க மனைவி கூட நெருங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரஞ்சிதா கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. எப்பவுமே நைட் ஷிஃப்ட்ல ஆட்டோ ஓட்ட போயிருவாரு கார்த்திக். சஞ்சு பகல்ல ஆட்டோ ஓட்டுறதுனால நைட் டைம்ல வீட்ல தான் இருப்பாரு. நைட்ல கார்த்திக் ஆட்டோ எடுத்துட்டு போயிருவாங்க. நைட் டைம்ல கார்த்திகோட மனைவி ரஞ்சிதா தனியா தான் இருப்பாங்க. இதை ரெண்டு பேருமே அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. ரஞ்சிதா, சஞ்சு ரெண்டு பேருமே நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவங்களோட பழக்கம் தவறான பாதையை நோக்கி போக ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. கணவர் நைட் ஆட்டோ ஓட்ட போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே வீட்டுக்குள்ள தன்னுடைய நண்பருக்கு தெரியாமையே அடிக்கடி உறவு வச்சுட்டு இருந்திருக்காங்க. தன்னை நம்பி தன்னுடைய வீட்டுல தங்க வச்ச தன்னுடைய நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. சஞ்சு இந்த மாதிரி மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை தன்னுடைய நண்பருக்கு பண்ணிட்டாரு. அதே மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னுடைய கணவரை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க ரஞ்சிதா. இப்படியே உங்களோட ரகசியமான உறவு தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்கு. ஆனா இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்துல வெளியே வந்துதான் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த விஷயம் எப்படியோ கார்த்திக்கு தெரிய வந்துருச்சு. ஆனா அப்பா கூட அவரோட நண்பரை கூப்பிட்டு அவர் திட்டவே இல்லை. ஏன்னா சஞ்சுவை ஏதாவது சொல்லிட்டோம்னா அவன் வீட்டை விட்டு போயிடுவான். வீட்டை விட்டு போயிட்டானா அவன் வாழ்றதுக்கு என்ன பண்ணுவான்? அதனால அப்பா கூட அவருடைய நண்பரை நினைச்சு கவலை தான் பட்டிருக்காரு. ஆனா இதை இப்படியே விட முடியாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மனைவியை மட்டும் கூப்பிட்டு கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா ரஞ்சிதா இதை கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்கவே இல்லை. அவங்க தொடர்ந்து சஞ்சு கூட உறவு வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த விஷயத்தை கார்த்திக் தன்னுடைய தங்கையான கீதனா அப்படிங்கிறவங்கள்ட்ட சொல்றாங்க. கீதனா கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. அப்பதான் இந்த விஷயம் கீதனாக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க தான் ஸ்டார்டிங்ல போலீஸ்ல இந்த விஷயத்தையே சொல்லியிருக்காங்க. ரஞ்சிதாக்கும் சஞ்சுக்கும் அஃபேர் இருக்கிற விஷயம் கீதனா தான் போலீஸ்கிட்ட முதல் முறையா சொல்லியிருப்பாங்க. அதை இறந்து போறதுக்கு முன்னாடி கார்த்திக் தன்னுடைய தங்கச்சி கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ரஞ்சிதா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. கார்த்திகை போட்டு தள்ளிட்டு இதே வீட்டுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழ ஆரம்பிக்கலாம், நீயும் நானும் சேர்ந்து இந்த வீட்டுல வாழ ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதை கேட்ட சஞ்சுவும் கொஞ்சம் கூட யோசிக்காம ஓகேன்னு சொல்றாங்க. அதாவது சஞ்சு இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது கார்த்திக் தான். அவரு தான் அவருக்கு எல்லா ஹெல்ப்பையுமே பண்ணியிருக்காரு. இப்ப அவரை நம்பி தன்னுடைய வீட்லயே தங்க வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை கொலை பண்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கான நாள் பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா ஜூலை இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு நைட்டு எப்பவும் போல வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருந்திருக்காரு கார்த்திக். அப்பா அவருடைய நண்பர் சஞ்சு என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சொந்தக்கார ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு மேரேஜ் ஆக போகுது, அதனால அவன் பார்ட்டி தரேன்னு சொல்லியிருக்கான். நான் என்னுடைய நண்பர் ஒருத்தரை கூட்டிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்டேன், அவனும் ஓகே சொல்லிட்டான். நம்ம ரெண்டு பேரும் அந்த பார்ட்டிக்கு போகலாம், நீ என் கூட வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு சஞ்சு சொல்றாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டு சொல்றதை தட்ட முடியாத கார்த்திக்கும் இதுக்கு ஓகே சொல்றாரு. இப்ப கார்த்திக் சஞ்சு ரெண்டு பேருமே பக்கத்துல இருக்க சென்னப்பட்டனா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறாங்க. அங்கதான் சஞ்சு சுப்பிரமணியா அப்படிங்கிற அவங்க சொந்தக்கார பையனை வரவழைச்சிருந்தாரு. அதுவும் கார்த்திகை போட்டு தள்ளுறதுக்காக தான் ஊர்ல இருந்து வர வச்சிருக்காங்க. இந்த சுப்பிரமணியாக்கு வெறும் இருபது வயது ஆகுது. சஞ்சு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்க சொந்தக்காரங்க யாருமே ஹெல்ப் பண்ணல. ஆனா சஞ்சுக்கு கஷ்டப்பட்டு இவ்வளவு உதவிகளை பண்ண தன்னுடைய நண்பரையே கொலை பண்றதுக்கு சொந்தக்காரங்களோட ஹெல்ப்பை கேட்டிருக்காரு. இதுக்கு உடனடியா ஓகே சொன்ன சுப்பிரமணியாவும் அங்க வந்து சேர்றாரு. இப்ப சென்னப்பட்னா அப்படிங்கிற அந்த ஊர்ல மூணு பேருமே சேர்ந்து மது அருந்திருக்காங்க. அதாவது சுப்பிரமணியா சஞ்சு இவங்க ரெண்டு பேரும் குடிக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. கார்த்திகை மட்டும் அதிக அளவிலான மதுவை ஊத்தி கொடுத்திருக்காங்க.
இதனால அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போதை ஏற ஆரம்பிக்குது. போதை தலைக்கேறினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்டிருக்காரு. சஞ்சுவும் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைத்தாங்களா தூக்கியிருக்காரு. அப்பதான் கார்த்திக்னால நிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு போதை தலைக்கேறிடுச்சு. அப்ப கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைம்ல கார்த்திகை கீழே பிடிச்சு தள்ளி விட்டுருக்காரு சஞ்சு. தள்ளி விட்டுட்டு பக்கத்துல இருந்த ஒரு இரும்பு கம்பி எடுத்து தலையிலேயே திரும்ப திரும்ப அடிச்சிருக்காரு. அதுல அதிகப்படியா ரத்தம் வெளியேற ஆரம்பிக்குது. இவ்வளவு ஹெல்ப் பண்ண தன்னுடைய நண்பன் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இதுக்கப்புறம் கூட விடாம அவங்க மறைச்சு கொண்டு வந்திருந்த கத்தி எடுத்து சரமாரியா குத்த ஆரம்பிக்கிறாங்க. சஞ்சு அவரோட உடல்ல பல இடங்கள்ல கத்தியால கொடூரமான முறையில குத்திருக்காரு. இதோட விடாம அவரோட தலைய பாறாங்கல்ல வச்சு அடிச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப அவரோட தலைய பாறாங்கல்ல அடிச்சு அவரோட தலையை நொறுக்கியிருக்காங்க. இதுல கார்த்திக் துடிதுடிச்சு அதே இடத்துல உயிரை விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கல் எடுத்து கார்த்திகோட தலையிலேயே போட்டிருக்காங்க. அதாவது இறந்து போனது யாருன்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒரு செயலை பண்ணியிருக்காங்க. கார்த்திகை கொலை பண்ணிட்டு அவரோட உடலை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு சுத்துறாங்க. அதை ஒரு சாக்கு பையில போட்டு எடுத்துக்கிட்டு பைக்ல கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவரோட உடலை எடுத்துக்கிட்டு பெங்களூரு மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில போக ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு மருத்துவ கல்லூரி இருக்கு. அதுக்கு பின்னாடி காட்டுப்பகுதி, அங்க ஒரு வாய்க்கால் வேற ஓடிட்டு இருக்கு. அந்த வாய்க்காலை தாண்டி அந்த பக்கம் வெறும் புதர் பகுதிகளா நிறைஞ்சிருக்கும். அந்த இடத்துல கார்த்திகோட உடலை வீசுறாங்க. அந்த சாக்கு பையோட வீசிட்டு அதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. சுப்பிரமணியாவோட வீடு ஹசன் மாவட்டத்துல இருக்கு. அவரும் கிளம்பி போயிடுறாரு. ஒரு கொலையை பண்ணிட்டு ஹசன் மாவட்டத்துக்கு அவரோட வீட்டுக்கு திரும்பி போயிடுறாரு. தன்னுடைய கணவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ரஞ்சிதாக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் போலீஸ்க்கு அவர் உடல் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. அதே மாதிரிதான் கொலை பண்ண சஞ்சுவும் ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்றாரு, கார்த்திகோட மூஞ்சி அடையாளம் தெரியாத அளவுக்கு நாங்க சிதைச்சிட்டோம். போலீஸ்க்கு ஒருவேளை உடலே கிடைச்சா கூட அது கார்த்திக் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால நீ சந்தேகம் வராம இருக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் ரஞ்சிதா தன்னுடைய கணவரை காணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே ரஞ்சிதா கன்ஃபஸ் பண்ணி முடிக்கிறாங்க. உடனடியாக போலீஸ் பெங்களூரு மைசூரு அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு போறாங்க. அங்க பாதி அழுகிட்டு இருந்த கார்த்திகோட உடலை மீட்டெடுக்கிறாங்க. பிரேத பரிசோதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்திகோட உடலை அவங்க குடும்பத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தன்னை நம்பி வீட்டுல தங்க வச்ச தன்னுடைய நண்பருக்கு மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை பண்ணிட்டாரு சஞ்சு. அது மட்டும் இல்ல, காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னுடைய கணவரை விட்டுட்டு காமத்துக்காக தன்னுடைய கணவரையே கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க ரஞ்சிதா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கார்த்திக்கு செஞ்சது கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒண்ணு. இதை கேள்விப்பட்ட கார்த்திகோட சிஸ்டர் கீதனா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இவ தான் தன்னுடைய அண்ணனை ஏதோ பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனாலதான் நான் போலீஸ்கிட்டயே சொன்னேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுதுருக்காங்க. எவ்வளவுதான் நட்பா இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டையும் தாண்டி தன்னுடைய வீட்டிலேயே தங்க வச்சிருக்காரு சஞ்சுவை. அந்த அளவுக்கு சஞ்சுவை நம்பியிருக்காரு. அந்த அளவுக்கு கார்த்திக் சஞ்சுவை நம்பியிருக்காரு. ஆனா சஞ்சு அந்த நம்பிக்கையை காப்பாத்தல. சஞ்சுக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே ஓகே தான். ஆனா சஞ்சுவை தன்னுடைய வீட்டுல தங்க வைக்காம வேற ஒரு வீடு பாட்டு தங்க வச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. ஓவராலா இந்த கேஸை நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.